Hi, welcome to our channel Deva's food bommi's vlog. இன்றைக்கி என்னென்னா சூப்பரான ஒரு கமகமான வீடே சூப்பராக மணக்கும் அப்படி ஒரு சாம்பார், மாங்காய் கத்திரிக்காய் மாங்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். செமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்ன ஆட் பண்ணுறேன்னா, பருப்பு ஏற்கனவே எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அழாக்கில் முக்கால் அழாக்கு இவ்வளோ தூரம் போட்டேன். இவ்வளோ தூரம் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் பருப்பு, துவரம் பருப்பு. இதோட என்னென்னா மஞ்சத்தூள், எண்ணெய், அதில் ஒரு 5-6 பல் பூண்டு, இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம், அப்புறம் உப்பு. இப்போ தக்காளி பழம் கட் பண்ணி போட போகிறோம். தக்காளி பழம் வந்து 3 தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். தக்காளி பழத்தை என்னென்னா நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை கட் பண்ணி போட போகிறேன். 3 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சேன், அதை வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு கால் ஸ்பூன், அரை ஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா வேக வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் சாம்பார் தாளிக்கணும். குக்கரில் மூடி போட்டு அடுப்பில் விசில் வச்சிட போகிறேன். பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ என்னென்னா சாம்பாருக்கு தேவையான வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், கருவேப்பிலை, 2 தக்காளி, கத்திரிக்காய் முருங்கை அரிஞ்சு வச்சுருக்கேன். கடைசியாக மாங்காய் போட போகிறோம். மாங்காய் இன்னும் அரியலை, கடைசியாக மாங்காய் போட போகிறோம். பருப்பு வந்து நல்லா விசில் வந்துருச்சு, ஒரு 5-6 விசில். அதனால் பருப்பு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ என்னென்னா சாம்பார் தாளிக்க போகிறேன். சாம்பார் தாளிக்கிறதுக்கு இப்போ கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ என்னென்னா எண்ணெய் ஊற்ற போகிறோம் சாம்பார் தாளிக்கிறதுக்கு. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ என்னென்னா ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு 3 காஞ்ச மிளகாய், அரிஞ்சு வச்சுருக்க 3 வெங்காயம், அதோடு சேர்த்து கருவேப்பிலையும் போட்டுக்கணும். போட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கணும். இப்போ ஏற்கனவே பருப்பில் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இதில் காய் வேகிறதுக்கு தான் உப்பு. இப்போ இவ்வளோ உப்பு, இதுலேயும் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், ஒரு கால் ஸ்பூன், சாரி கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். பருப்பு இப்போ அரிஞ்சு வச்சுருக்க 2 தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தால் 3, பெரிய தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி போட்டு இதையும் நல்லா சேர்த்து வதக்கணும். வெங்காயம் தக்காளி வதங்கினோடனே அதில் நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காவை ஆட் பண்ண போகிறோம்.
நான் புளி வந்து ரொம்ப எடுத்துக்கல இன்றைக்கி, ஏன்னா மாங்காய் போட போகிறேன் இல்லையா, அதனால் மாங்காயில் புளிப்பு எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. இவ்வளோ புளி தான் போட போகிறேன். இவ்வளோ புளி போட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு போட்ட மட்டும் காட்டுறேன். தண்ணி இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். ஏன் இவ்வளோ தண்ணினா, இந்த தண்ணியை நான் சாம்பாருக்கும் யூஸ் பண்ணிப்பேன். அதனால தான் தண்ணி ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ என்னென்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரிஞ்சு வச்சுருக்கேன் கத்திரிக்காயும் முருங்கைக்காய், 2 முருங்கைக்காய் போட்டிருக்கேன். ஒரு 10 கத்திரிக்காய் இருக்கும், அதை அரிஞ்சு வச்சுருக்கேன். மிளகாத்தூள் அப்புறம் மிளகாத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கிறேன். இப்போ கத்திரிக்காய் முருங்கைக்காய் வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா மிளகாத்தூள் போட போகிறோம். இங்கே பார்த்திங்களா, ஒரே ஒரு மாங்காய் மட்டும்தான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொட்டை எடுத்து வச்சுட்டேன், அது பாப்பா யூஸ் பண்ணிப்பா, சாப்பிட்ருவா. இவ்வளோ தான் எடுத்து போட்டிருக்கேன். நல்லா கட் பண்ணி இதையும் ரெண்டாக கட் பண்ணிட்டேன். இது மட்டும் விட்டுட்ருக்கேன் கட் பண்ணி. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறேன். எவ்வளோ மிளகாத்தூள்னால் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து போட்டால் போதும். இப்போ இதை தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடணும். பார்த்தீங்களா, புளி ஊற வச்சுருக்கேன் இல்லையா, அந்த தண்ணி அப்படியே எடுத்து இந்த புளி தண்ணி இவ்வளோ இருந்தால் போதும் கரைச்சி ஊற்றுறதுக்கு இருந்து. இப்போ இந்த தண்ணி நம்மளுக்கு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்க வேண்டியது. தண்ணி ஊற்றி பத்தலை எனக்கு, இந்த சாம்பார் எனக்கு வேணும், மதியானத்துக்கு வேணும், மதியானம் நைட்டுக்கு வேணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்போ மிளகாத்தூள் போட்டிருக்கேன். போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் தான் நான் புளி ஊற்ற போகிறேன். கொதிக்கட்டும், கொதிச்சோடனே புளி ஊற்றலாம். இப்போ இதில் நல்லா பருத்துட்டு பார்த்திங்களா, மையாக வெந்துருச்சு. இன்னும் 2 விசில் விட்டுருக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இதெல்லாம் கரண்டிலே நான் என்ன பண்ண போகிறேன், கிண்டி விட்டுற போகிறேன். மத்து வச்சு கூட கடைஞ்சிக்கலாம். தக்காளி பழம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மசிச்சு விட்டுட்ருக்கேன் கரண்டியாலே. இப்போ இங்கே பாருங்கள், அந்த மிளகாத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சோமா, இப்போ தான் நல்லா கொதிக்குது. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை இதில் ஊற்றிடலாம். புளி கம்மியாக தான் ஊற்றிருக்கேன், ஏன்னா மாங்காய் போடுறதுனால ரொம்ப புளி எடுக்குன்றதுனால கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ இது ஒரு கொதி நல்லா வந்தோடனே, கொதித்தோடனே அந்த பருப்பில் எடுத்து ஊற்ற போகிறேன். இப்போ சாம்பாரில் புளி ஊற்றணும் இல்லையா, நல்லா தண்ணி கொதிக்குது. நல்லா கொதிக்கிட்டோம். கொதிக்கும் போதே அந்த நம்மளுக்கு அந்த சாம்பார் வாசனை வந்துடும். நல்லா கொதி வந்த வரை கொஞ்ச நேரம் ஒரு 3 மினிட்ஸ் கிட்ட நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சோடனே அந்த தண்ணியை சாம்பாருக்கு தாளித்து விட்ருக்கோம் இல்லையா, அந்த காய்கறி அந்த இதுவும் எடுத்து இப்போ நம்ம இதில் பருப்பில் சேர்த்துற வேண்டியதான். இது நல்லா கொதிச்சோடனே இப்போ நல்லா சாம்பார் கொதிச்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஸ்லோ பண்ணிவிட்டு எடுத்து பருப்பில் ஊற்ற போகிறேன். அவ்வளோதான். இப்போ என்னென்னா லைட்டாக கடாயை வந்து தண்ணி ஊற்றி, ரொம்ப இல்லை கொஞ்சமாக ஊற்றி கழுவி கழுவி அதில் ஆட் பண்ண போகிறேன். இப்போ இதை நல்லா கலரி விட்டு எடுத்து அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்ட பிறகு இறக்க போகும்போது என்ன பண்ணுவேன், மாங்காய் போட்டு இறக்கிட வேண்டியதான். இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த டைமில் என்ன பண்ண போகிறேன், நல்லா மாங்காய் போட போகிறேன். அவ்வளோதான், மாங்காய் போட்டிருக்கேன். நல்லா சாம்பார் கொதிக்கிட்டோம். அதோடு என்ன பண்ண போகிறேன்னா, மிளகுத்தூள் இதை வந்து லைட்டாக, ரொம்ப கிடையாது, லைட்டாக தூவ போகிறேன். ரொம்ப போட்டுறக்கூடாது, அப்புறம் மிளகு வாசனை வரும். லைட்டாக போட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டால் இது நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ சாம்பார் கொதிச்சோன்னே சாம்பார் ரெடி ஆகிடும்.
இப்போ சாம்பார் என்னென்னா நல்லா கொதிக்குது, சூப்பராக இருக்குது.
சாம்பார் இப்போ ரெடி ஆகிடுச்சு. செம்ம வாசனையாக இருக்குது. மாங்காய் போட்டோன்னே வீடே தூக்குதுங்க வாசனை, சாம்பார் மணம். இப்போ பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச சாம்பார் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.